ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக் வித் கோமாளியில் செஞ்ச பழைய கோட்டை மிளகு பொடி சாதம் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு தவாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த சாப்பாடு வந்து ராஜாக்கள் பயன்படுத்தின சாப்பாடு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மைல்டாகவும் இருக்கும். அது மாதிரி மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அது மாதிரி உளுந்து ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கணும். கொத்தமல்லி 2 ஸ்பூனு. அடுத்தது வரமிளகா ஒரு 10 எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 10 எடுத்தால் போதும். 15 வந்து கொஞ்சம் அது காரம் அதிகம்தான். போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். பொறுமையாக இருந்து வறுக்கணும், இல்லைன்னா கருகிடும். நம்ம இப்போ இது கூட உளுந்து போட்டிருப்போம். நல்லா வறுக்கும் போது நல்லா வாசம் வரும். அந்த உளுந்தோட கலர் வந்து மாறதை வச்சு கூட நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து அதில் அதோட அரோமாலாம் போயிட்டு டேஸ்ட் இருக்காது, கருகுன மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் மைல்டாக போட்டு வறுத்துக்கோங்க, ரொம்ப லோ ஃப்ளேமில். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா இது மாதிரி வறுத்து நம்ம வந்துட்டு சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் இதை வறுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுங்கும் போது நீங்கள் ரைஸோடு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்க வேண்டாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நம்ம எப்பவும் பொடி அரைப்போம்ல அது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு சூடான சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அரைச்சிட்டு சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி பாலாடை போட்டு, அதாவது மலாயின்னு சொல்லுவோம்ல, அந்த பாலாடையை போட்டு இந்த அரைச்சி வச்ச பவுட்ரையும் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா இதை அப்படியே நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு நமக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், நமக்கு சாப்பிட சாம்பார் வைக்க டைம் இல்லை அப்படிங்கும்போது கூட டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம பாட்டே சாப்பிட்லாம். வயிறுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.